அன்பிற்கினியவர்களே, கடந்த சில நாட்களாக தேனருவி ஊடகத்தின் வழியாக உங்களோடு நம்முடைய திரு அவையில் நடைபெற்று வருகின்ற நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டேன். குறிப்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய மறைவு, அதனை தொடர்ந்து அவருடைய நல்லடக்கம், நல்லடக்கத்தை தொடர்ந்து 9 நாட்கள் கடைபிடிக்கப்பட்ட துக்க அனுசரிப்பு மற்றும் திருப்பலிகள், கர்தினால்கள் அவை கூடுகை, புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்காக அதற்கான நடைமுறைகள், வழிமுறைகள், சட்டத்திட்டங்கள், இப்படி பல நிலைகளில் நாம் திரு அவையினுடைய செயல்பாடுகளை அறிந்து வந்திருக்கிறோம். இன்று இக்காணொளியிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுவது, புதிதாக நமக்கு ஒரு திருத்தந்தை கிடைக்கப்பெற்றிருக்கிறார். Annuncio vobis gaudium magnum habemus papam. I announce to you a great joy, we have a pope. நான் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்வான செய்தியை அறிவிக்கிறேன், நாம் ஒரு திருத்தந்தையை பெற்றுவிட்டோம் என்று நேற்று மாலை ஐரோப்பிய நேரப்படி 7:30 மணிக்கு வத்திக்கானுடைய அந்த மாடத்தில், வளாகத்தினுடைய மாடத்தில் இருக்கின்ற அந்த இடத்திற்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த அந்த முன்னிலையிலே இந்த செய்தியை கத்தோலிக்க திரு அவையினுடைய நீதித்துறை உச்ச தீர்ப்பாயத்தினுடைய தலைவராக இருக்கிற கர்தினால் டொமினிக் மம்பேர்த்தி அவர்கள் அறிவித்தார்கள். எவ்வளவு கரவொலி ஓசை! அவளோடு பல நாட்களாக, ஒரு சில நாட்களாக இந்த எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்தது. நாமும் இந்த காட்சிகளை எல்லாம் தொலைக்காட்சி வழியாக பார்த்து வியந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம் நிச்சயமாக. இந்த நிலையிலே 3/2 பங்கிற்கு மேலான வாக்குகளை பெறுகின்றவர் கர்தினால்களிலிருந்து ஒருவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார் என்கிற தகவல் நமக்கு தெரிந்தது. எனவே அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் அவர்கள் புதிய திருத்தந்தையாக அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் செய்த அந்த செயல்பாடுகள் அல்லது அந்த நடைமுறைகள், இன்னும் அவருடைய பெயர் தேர்வு, அதற்கான வரலாறு, அதற்கு பின்னால் இருக்கிற வரலாறு, மேலும் அவர் அணிந்து கொண்ட அந்த ஆடை, இதை குறித்த சிந்தனைகள் ஒரு மறைக்கல்வி உரையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது என்று கருதி இந்த பதிவை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். நேற்று மாலை ரோம் உள்ளூர் நேரப்படி ஏறக்குறைய 6-8 மணிக்கு வெண்புகை வெளிவர ஆரம்பித்தது. உடனே மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு கரவொலி எழுப்பினார்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். புனித பேதுரு பசிலிக்காவினுடைய பேராலய வளாகத்தில் கூடியிருந்த மக்கள் அதனை கண்டு ரசித்தார்கள். தொடர்ந்து ஆலய மணிகளெல்லாம் ஒலித்தது. புதிய திருத்தந்தை நமக்கு கிடைத்திருக்கின்றார் என்கிற மகிழ்ச்சியோடு யார் அவர் என்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருந்தது. குறிப்பாக திருத்தந்தையர்கள் புதிய பெயரை தேர்ந்தெடுப்பது என்கிற பழக்கம் என்பது ஏறக்குறைய 6ஆம் நூற்றாண்டுடைய துவக்கம் வரை இந்த நிலை இல்லை. அதாவது 533ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தந்தை, அவருடைய பெயர் இயற்கையாக அவருக்கு இயல்பாக அவருடைய குடும்ப பெயராக கொடுக்கப்பட்டிருந்த பெயர் என்பது ஒரு கடவுளினுடைய பெயரான பிரமத கடவுளுடைய பெயரான மெர்க்குரி என்று இருந்தது. எனவே இவர்தான் முதன் முதலிலே திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் ஒரு புதிய பெயரை தேர்ந்தெடுத்தார். அவர் எடுத்துக்கொண்ட பெயர் இரண்டாம் யோவான் என்பது. அன்றிலிருந்து நாம் பார்க்கிறோம், இன்று வரை ஒரு புதிய பெயரை திருத்தந்தையர்கள் திரு அவையினுடைய வரலாற்றிலே எடுக்கின்ற பழக்கம் இருக்கிறது. எனவே அந்த நிலையிலே பார்க்கிற போது ஒருவேளை இது பெயர் மாற்றம் என்பது விவிலியத்திலும் கூட நாம் பார்க்கிறோம். எனவே இது ஒரு பணி பொறுப்பு அல்லது ஒரு புது பார்வையை கொடுப்பதாக கூட நாம் எடுத்துக்கொள்ள முடியும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜார்ஜ் மாரியோ பெர்கோலியோ நம்முடைய முன்னாள் திருத்தந்தை அவர்கள் இயற்பெயர் இது. அவர் பிரான்சிஸ் தூய அசிசி பிரான்சிஸ் அவருடைய பெயரை எடுத்தபோது எப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையை கடைபிடிக்கப் போகிறார், இயற்கையினுடைய ஆர்வலராக இருக்கப் போகிறார் என்கிற பேச்சுகளெல்லாம் வந்தது. அதை அவருடைய பெயருக்கேற்ற ஒரு ஏழ்மையும் இயற்கையின் பால் ஒரு கரிசனையும் எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற அன்பு செய்கின்ற தன்மைகளையும் அவருடைய பணிவாழ்விலே நாம் பார்த்தோம். எனவே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற திருத்தந்தை அவர்கள் 14ஆம் லியோ என்று தன்னுடைய பெயரை தேர்வு செய்திருக்கிறார். இது வாக்கு சீட்டுகளெல்லாம் எண்ணப்பட்டு பெரும்பான்மை கிடைத்து விட்டவுடன் அவரிடம் ஒப்புதல் கேட்கப்படும். ஆம் என்று சொன்னவுடன் எந்த பெயரை தேர்ந்தெடுக்க விரும்புகின்றீர்கள் என்று கேட்டு அதனுடைய அடிப்படையில் அவர் தேர்ந்தெடுத்த பெயர் இந்த பெயர். உடனே சிஸ்டைன் சிற்றாலயத்தினுடைய புகைப்போக்கிலிருந்து வெண்ணிற புகை வாயிலாக இந்த செய்தி மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னால் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தந்தை சிஸ்டைன் அந்த சிற்றாலயத்திலிருந்து வாக்களிப்பு நடைபெற்ற அந்த இடத்திலிருந்து வலப்புறமாக இருக்கிற அருகிலே இருக்கிற அந்த அவுலா அல்லது சாலா என்று சொல்லுவார்கள். அவுலா அல்லது சாலா என்பதற்கு அறை என்று பொருள். அதாவது சாலாதல் பியாந்தே என்று இத்தாலியிலே சொல்லுவார்கள். அதாவது பியாந்தே என்று சொன்னால் கண்ணீர் விடுதல், அதாவது இதற்கு தமிழிலே கண்ணீர் அறை என்று அர்த்தம். அந்த இடத்திற்கு அவர் சென்றார். திரு அவை வழிநடத்துகின்ற புதிய பணிக்காக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்கிற ஒரு விழிப்புணர்வை பெறுகின்ற விதமாகவும், இன்னொன்று திருத்தந்தைக்குரிய ஆடைகள் எல்லாம் அங்குதான் வைக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக மூன்று நிலைகளிலே இந்த ஆடைகள், மூன்று சைஸ்ன்னு சொல்லுவோமே, அளவுகளிலே இந்த ஆடைகள் இருக்கும். அதை தனக்கு பொறுப்பான அந்த ஆடையை அவர் அணிந்து கொள்ளுவார். இப்படி முடிந்தவுடன் அவர் மீண்டும் இருந்து வெளியே வருவார். இந்த இடத்திலே இந்த கண்ணீர் அறை என்று சொல்லுகின்ற போது இந்த இடத்திலே தங்களுடைய பணி பொறுப்பினுடைய வீரியத்தை நினைத்து பார்த்து சில திருத்தந்தையர்கள் அழுத நிகழ்வுகள் கூட வரலாற்றிலே உண்டு என்பதை நாம் அறிவோம். காரணம், தகுதியற்ற தன்னை கடவுள் தன்னுடைய பணிக்காக தூய பேதுருவினுடைய வாரிசாக தேர்ந்தெடுத்துள்ளார் என்கிற அந்த தருணத்தை நினைத்து ஒரு ஆனந்த கண்ணீராக கூட நாம் பார்க்க முடியும். அப்படி அங்கே நுழைந்த பிறகு திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கான தலைவர் இவரை வழிநடத்தி சென்று அங்கிருக்கிற ஆடைகளை இவருக்கு அணிவிக்கின்ற அந்த நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்த நேரத்திலே அவருடைய அந்த ஆடைகள் இல்லையா, ஆடை மற்றும் அணிகலன்கள் எதை திருத்தந்தையினுடைய பணி, மரபு, திருச்சபையினுடைய நம்பிக்கைகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அமைந்திருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். அந்த ஆடை, அவர் அணிந்த அணிகலன்கள் அல்லது அவர் பயன்படுத்திய அந்த ஆடை, இதனுடைய உள்ளடக்கம் என்ன என்பதை சற்று பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது வெள்ளை நிற அங்கி, கேசக் என்று சொல்லுவோமே, ஒரு எளிய வெள்ளை நிற ஆடை என்பது இது திருத்தந்தையினுடைய முதன்மை உடை. இந்த வெள்ளை நிற ஆடை இது தூய்மை, தன்னடக்கம் மற்றும் திருத்தந்தையினுடைய உலகளாவிய திருஅவைக்குமான தலைவர் என்பதனை குறிக்கின்ற விதமாக இந்த வெண்மை நிறம் அமைந்துள்ளது. இது திருச்சபை வரலாற்றில் நாம் பார்க்கிற போது திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் அவர்கள் டொமினிக்கன் சபையினுடைய அந்த வெள்ளை ஆடை அவர்கள் அணிந்தார்கள். அந்த காலத்திலிருந்து திருத்தந்தையினுடைய ஒரு அடையாள சின்னமாக இந்த வெள்ளை நிற அங்கி இருக்கிறது. இரண்டாவது திருத்தந்தையினுடைய வெள்ளை தொப்பி, ஜுக்கேத்தோ என்று சொல்லுவார்கள்.
இது அவருடைய ஆயர் பணியையும் மரபினுடைய தொடர்ச்சியையும், அதாவது பேதுருனுடைய வழிமரபு என்கிற ஒரு தொடர்ச்சியையும் குறிக்கிறது. எல்லா ஆயர்களுமே தொப்பி அணிவார்கள், நாம் பார்த்திருக்கிறோம், சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் திருத்தந்தைக்கு மட்டும்தான் அந்த வெள்ளை நிறம். மூன்றாவது மொசேத்தா என்று சொல்லுவார்கள். மொசேத்தா என்று சொன்னால் ஒரு வெள்ளை நிற அங்கியினுடைய மேலே அணிகின்ற ஒரு குறுகிய சிவப்பு நிற தோள் மூடி என்று சொல்லலாம். அதாவது அந்த தோள்பட்டைய தோளை சுற்றி அமைந்திருக்கின்ற ஒரு சிவப்பு நிற ஆடை, குறுகிய ஆடை. இது திருத்தந்தையினுடைய பணி அதிகாரத்தை குறிக்கிறது. பொதுவாக பொது நிகழ்வுகளில் அல்லது வழிபாட்டின் போது இது அணியப்படும். இது திருத்தந்தை ஆசீர் வழங்குகிற போது தன்னுடைய அந்த ஆசீரின் போது இதை அணிவதை நாம் பார்க்கிறோம். நான்காவது பார்க்கிற போது பெக்டோரல் கிராஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது மார்பு சிலுவை, சங்கிலியிலே தொங்க விடப்படுகின்ற ஒரு சிலுவை மார்பிலே அணியப்படும். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதிலே நல்லாயனுடைய திருவுருவம் தாங்கி தன்னை ஒரு ஆடுகளினுடைய வாசனையை உணர்ந்து அவர்களை தாங்கிச் செல்லுகின்றவர் என்பதனை அடையாளம் கொண்டு அந்த சிலுவை மிகவும் பிரபலமானது என்பதையெல்லாம் நாம் அறிவோம். எனவே இந்த சிலுவை மார்பிலே அணியப்படுவது ஒரு திருத்தந்தையினுடைய மேய்ப்பு பணியையும் அதோடு கிறிஸ்துவனுடைய துன்பங்களிலே தானும் பங்கெடுப்பதையும் குறிக்கின்ற விதமாக இந்த சிலுவை அணியப்படுகிறது. அதற்கு பிறகு ஷேஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது பெல்ட்டு, கச்சை, வெள்ளை நிற இடுப்பிலே கட்டப்படுகின்ற ஒரு வெள்ளை நிற கச்சை. இது திருத்தந்தைக்குரிய மரியாதை அல்லது அந்த ஆடையினுடைய ஒரு முழு தோற்றத்தை குறிப்பது. இதிலே நாம் பார்க்கிற போது திருத்தந்தையினுடைய சின்னம் இருக்கும். அது கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் என்று சொல்வார்கள். அந்த சின்னம் அதிலே பொறிக்கப்பட்டிருக்கும். அடுத்து ஆறாவது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிவப்பு காலணிகள். இது ஒரு விருப்ப தேர்வு. நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதை அணியவில்லை. இந்த சிவப்பு நிறம் என்பது ஒரு மறைசாட்சிகளுடைய இரத்தத்தையும் திருச்சபைக்காக தான் சந்திக்க இருக்கிற துன்பங்களையும் நினைவூட்டுகின்ற ஒரு விதமாக இருக்கிறது இந்த சிவப்பு காலணி. அடுத்து பார்க்கிற போது மீனவ மோதிரம். இது ஃபிஷர்மேன் ரிங் என்று சொல்லுவார்கள். இது இப்போது அணியப்படாது. எப்போது என்று சொன்னால் அவர் திருத்தந்தையினுடைய அந்த பணி பொறுப்பு நடைபெறுகின்ற அந்த நாள் இந்த மோதிரம் அணிவிக்கப்படும். இதிலே அவருடைய பெயர் இருக்கும். இன்னும் ஒன்று, இது எதனுடைய அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால் மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவினுடைய அவரை தான் முதல், அவர்தான் திரு அவையினுடைய தூணாக இருக்கிறார். எனவே அவருடைய திருத்தந்தையினுடைய பெயரும் அவருடைய உருவமும் பேதுருனுடைய அந்த மீன் பிடிப்பவனுடைய அந்த உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கும். மனிதர்களை பிடிப்பவனாக உன்னை மாற்றுவேன் என்று சொல்லி பேதுருனுடைய வாரிசாக தானும் இந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறேன் என்பதனை வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த மோதிரமும் அணிந்திருப்பார்.
இப்படி இதில் நான் சொன்ன இந்த காரியங்களை எல்லாம் அங்கே அணிந்துவிட்டு, சில இது குறிப்பாக அந்த மோதிரம் என்பது பின்னர் அணிவிக்கப்படும். இதையெல்லாம் அணிந்துவிட்டு அவர் மீண்டும் அந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திற்கு அங்கிருந்து திரும்புவார். எனவே அங்கே இந்த சிஸ்டைன் தேவாலயத்திலே போடப்பட்டிருந்த அந்த மையத்திலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த திருத்தந்தைக்காக அமர்விடத்திலே அவர் நாற்காலியிலே அமர்ந்திருப்பார். கடந்த திருத்தந்தை அவர்கள் அந்த நாற்காலியிலே அமரவில்லை. தன்னையும் ஏனைய கர்தினால்களோடு ஒருவராக இணைத்து கொண்டு அவர்கள் நின்று கொண்டே எல்லாருடைய வாழ்த்துக்களையும் ஆசிரையும் பெற்றார் என்பதையும் நாம் அறிவோம். எனவே அப்போது ஒரு சிறிய பகுதி வாசிக்கப்படும். நீ பேதுரு, இந்த பாறையில் நான் என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று ஒரு நற்செய்தியுடைய ஒரு பகுதி வாசிக்கப்படும். அப்புறம் அதற்கு பிறகு கர்தினால் திருத்தொண்டர்கள் முதன்மையானவர் அதனை வாசித்த பிறகு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற திருத்தந்தைக்காக ஒரு ஜெபத்தினை அவர் முன்னெடுக்கின்ற வழக்கம் உண்டு. அதன் பிறகு திருத்தந்தைக்காக, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தந்தைக்காக நன்றி பாடலை, தே தெய்வம் என்று சொல்வார்கள், அந்த நன்றி பாடலை பாடிவிட்டு அதற்கு பிறகு திருத்தந்தை மீண்டும் அங்கிருந்து சிஸ்டைன் சிற்றாலயத்திலிருந்து பவுலின் சிற்றாலயத்திற்கு சென்று தனியாக ஜெபித்து நற்கருணை முன்பாக சற்று நேரம் ஜெபித்தார். அதற்கு பிறகுதான் மேல் மாடத்தினுடைய மக்கள் முன்பாக தோன்றி தன்னுடைய அந்த ஆசிரை மக்களுக்கு கொடுத்தார். கொடுக்கும்போது அவருடைய செய்தியை நாம் கேட்டது போன்று அவர் அமைதியை முதல் செய்தியாக மக்களுக்கு கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் திருத்தந்தையினுடைய அந்த பழைய கடந்த திருத்தந்தையினுடைய செயல்பாடுகளை அவரும் உள்வாங்கியவராக அவருடைய அந்த செய்தியிலே அவர் சொன்னதை நாம் பார்க்க முடிந்தது. நிச்சயமாக அமைதி உங்களுக்கு உரித்தாகுக என்று சொன்ன அந்த செய்தி ஒட்டுமொத்த இந்த நாட்டிற்கும் ஒரு அழைப்பாக இருக்கிறது. போரும் வன்முறைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலையிலே நாமும் திருத்தந்தையோடு இணைந்து ஜெபிப்போம். திருத்தந்தைக்காக ஜெபிக்கின்ற இந்த தருணத்திலே ஒட்டுமொத்த நாட்டிற்காகவும் நாம் ஜெபிப்போம். தொடர்ந்து வருகின்ற நாட்களிலே நம்முடைய இந்த திருத்தந்தையை பற்றி அவருடைய வாழ்க்கையை குறித்த தகவல்களையும் தரவுகளையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.